கடல் பாசியை வச்சு இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லாம் ஜெல்லி பக்கம் திரும்பவே மாட்டாங்க. தேங்காய் பாலெல்லாம் சேர்த்து நல்லா டபுள் லேயரோட, மேலே நல்லா டார்க்காக கீழே லைட் கலரில் டபுள் லேயரோட பார்க்கவே ரொம்ப சூப்பராக ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சூப்பரான கடல் பாசியை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு சில்வர் பாத்திரத்தில் 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதில் 10 கிராம் அளவுக்கு கடல் பாசி எடுத்து சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். கடைகளில் வாங்கி கொடுக்குற ஜெல்லியெல்லாம் கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு கெமிக்கல் சேர்த்து தான் இருப்பாங்க. நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கடல் பாசி வச்சு செய்யும்போது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. இதில் வந்து நான் தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காவை வெள்ளையாகவே துருவியிருக்கேன். இது வந்து மேலே அந்த கருப்பு இதெல்லாம் இல்லாமல் நல்லா வெள்ளையாகவே, அப்போ தான் வந்து அந்த தேங்காய் பால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அது தேங்காய் பால் ஊற்றி செய்யும்போது. இப்போ இதை வந்து நல்லா கெட்டியாக அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். கடல் பாசி ஓரளவுக்கு நல்லாவே கொதி வந்துருச்சு. இது நல்லா கரைஞ்சி வரணும். அல்சர் பிரச்சனை உள்ளவங்க வாரத்தில் 2-3 நாள் வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு சுகரை நான் சேர்த்துடுறேன். அப்போ தான் வந்து இது நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் வடிகட்டிக்கலாம். ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையானா சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். அல்சர் பிரச்சனை உள்ளவங்க, அதே மாதிரி அதிக உடம்பு சூடு உள்ளவங்க இதை வந்து உறைய விடாமல் இந்த மாதிரி காய்ச்சி வடிகட்டி கொஞ்சம் ஆற விட்டு குடிச்சிடலாம். அது வந்து வயிற்றுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ இது வந்து சுகர் நல்லாவே கரைஞ்சிருச்சு, லைட்டாக பிசு பிசுப்பும் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை வந்து நம்ம ஒரு தரம் வடிகட்டிடலாம். அந்த கடல் பாசியில் அந்த சுகரில் வந்து அழுக்கு இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வடிகட்டின கடல் பாசியை மறுபடியும் அதே பாத்திரத்தில் சேர்த்துடலாம். கடல் பாசி வந்து நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம ஏலக்காய் பவுடர்லாம் சேர்த்துட்டு கொதிக்க விட்டுடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் நான் சேர்க்குறேன். ஒரு 2 நிமிஷம் இதுக்கப்புறம் கொதிக்க விட்டால் போதும். கடல் பாசி வந்து காய்ச்சிருச்சா அது கரெக்டான பதத்தில் இருக்கான்னு பார்க்குறதுக்கு அந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிட்டா போதும். அதே மாதிரி நல்லா அப்படி ஊற்றி பார்க்கும் போதே தெரியும், நல்லா அந்த கெட்டியாக இருக்கும். 2 நிமிஷம் கொதிக்க விட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இதை ஊற்றிட்டு ஜஸ்ட் ஒரு கலக்கு, அவ்வளோதான். இதுக்கு மேலே கலக்க வேணாம், இது போதும். இப்போ இதை வேறு ஒரு பவுலில் மாற்றிடலாம். ஒரு உயரமான பவுல் நான் எடுத்திருக்கேன், கண்ணாடி பாத்திரம். நீங்கள் சில்வர் பாத்திரமாகவே இருந்தாலும் கொஞ்சம் உயரமாக ஒரு 2 இன்ச் அளவுக்கு உயரமாக உள்ளதாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை அதில் ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் நிறையா கலக்கி விடவே வேணாம். அந்த ஒரு கலக்கு மட்டும் கலக்கி விட்டுட்டா போதும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஒரு 2 மணி நேரம் நல்லா உறைய விட போகிறோம்.
ஃப்ரிட்ஜில் வைக்க எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு நல்லா ஜில்லுன்னு வேணும்னா வெளியில் 1 மணி நேரம் வச்சு நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு உரைய விட்டுடலாம். 3 மணி நேரத்துக்கு அப்புறம் கடல் பாசி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டபுள் லேயர் நல்லா தெரியும் பாருங்கள். இப்போ நான் இதை கட் பண்ணி காட்டுறேன். மேலே வந்து நல்லா திக்கான அந்த தேங்காய் பாலோட இது மேலே நல்லா உறைஞ்சிரும். கீழே வந்து லைட் கலரில் இருக்கும். இது பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ஊற்றுனதுனால வயிற்றுக்கு வந்து ரொம்பவே நல்லது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக பயப்படாமல் சாப்பிட்லாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக ஒரு சூப்பரான கடல் பாசி ஜெல்லி ரெசிபி பார்த்தாச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.